பார்க்குறதுக்கு அலாரம் மாதிரியே இருக்கக்கூடிய இந்த பொருளை சராசரியாக ஆன்லைனில் 1000 ரூபாய்க்கு மேலேயே விற்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த பொருளை நம்ம ஞாயிற்றுக்கிழமை சந்தையிலேருந்து வெறும் 50 ரூபாய்க்கு தான் எடுத்துகிட்டு வந்தேன். இது என்ன பொருள்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் பட்டனையும் அமைக்கி விட்ருங்க. இந்த பொருள் ஒரு எல்பிஜி கேஸ் டிடெக்டருங்க. ஆமாங்க, நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய சிலிண்டர்லேருந்து வரக்கூடிய லீக்கேஜை வந்து இது சென்சிங் பண்ணி அது வந்து அலாரமாக வந்து அடித்து நம்மளை வந்து பாதுகாக்கிறதுக்காக தயாரிக்கப்பட்ட ஒரு மிஷின் தான். இது ஒர்க் ஆகுதா இல்லையான்றது வந்து எனக்கு தெரியாது. ஸோ வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை செக் பண்ணி பார்க்கறதுக்காக வந்து நான் ஒரு பியூட்டன் கேஸ் டின்னு எடுத்திருக்கேன். இது சிமிலர் எல்பிஜி மாதிரி தாங்க. இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு ஆன் பண்ணி பார்த்துருவோம். இதை வந்து ப்ளக்இன் பண்ணிவிட்டு இது ஆன் ஆகுதா இல்லையான்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோங்க. ஸோ ஆன் ஆகுது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ க்ரீன் கலரில் வந்து லைட் வந்து அமர்ந்து அமர்ந்து எரியறதை பார்க்க முடியுது. ஸோ நம்ம வந்து வாங்கிட்டு வந்தது வந்து ஒர்த்தா இல்லையான்றது இப்போ செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஏன்னா கேஸை வந்து டிடெக்ட் பண்ணுறதானே இதோட மெயின் வேலை. அதனால் லைட்டாக கொஞ்சம் கேஸை வந்து அந்த இடத்துல அடிச்சுட்டு பார்த்தேன். உடனே வந்து அது வந்து ரெட் கலர் லைட்டை வந்து அடிச்சுட்டு இங்கே சவுண்டு அதிகமாக பயங்கரமாக கொடுக்குதுங்க. நல்லாவே சவுண்ட் நல்லா லவுடாகவே இருக்குது. ஸோ இந்த பொருள் வந்து ஒர்த்தானதா அப்படின்னு சொல்லி கேட்டால் இதுக்காக வந்து டெய்லி நம்ம வந்து இதை போட்டு வைக்க முடியுமான்றது தெரியலை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.